பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு சொல்கிற வார்த்தை, உன் நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமமாக உன் வயது திரும்ப வால வயது போலாக. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பலன் இல்லாமல் போயிருக்கலாம், வயது சென்றவர்களாக இருக்கலாம். ஆனால் இன்று ஆவியானவர் சொல்கிறார், நான் உங்களுக்கு திரும்ப ஒரு வயதை தரப்போகிறேன். அது என்ன வயது என்றால் இளம் வயது. 100 வயசு ஆயிருந்தால் 50 வயசு பின்னோக்கி கொண்டு செல்வார். 50 வயசு ஆயிருந்தால் 25 வயது பின்னோக்கி கொண்டு செல்வார். இதை விசுவாசித்தால் நிச்சயமாக கர்த்தர் உங்களை மீண்டும் இளம் வயதை போல வைத்து ஊழியத்தை செய்ய வைப்பார். மீண்டும் உங்கள் குடும்ப வாழ்க்கையில நீங்கள் சாதிக்க முடியாததெல்லாம் சாதிக்க வைப்பார் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். உன் வாயை நன்மையினால திருப்தி ஆக்குகிறேன். திரும்ப வாழ வயது போல ஆக்குகிறார். கிறிஸ்துவுக்குள்ள நமக்கு வயதே கிடையாது. விசுவாசிக்கிறவர்கள் ஆமென் என்று சொல்லுங்கள். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை தான் காண முடியும். விசுவாசிக்காதவர்களுக்கு இந்த வார்த்தை வேலை செய்யாது. விசுவாசித்து ஆவிலே இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு தான் இந்த சத்தியம். விசுவாசிக்காம பரியாசம் பண்ணுகிறவர்களுக்கு இந்த வார்த்தை கிரி செய்யாது. அவர்களுக்கு இந்த வார்த்தை ஆசீர்வாதமாக இருக்காது. அதனால் விசுவாசிக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை எல்லாமே பரிசுத்த ஆவினால் எழுதப்பட்டது. ஒரு ஊழியர்கள் மூலியமாக தேவன் பேசும்போது நமக்கு அவர் கொடுக்கிற அந்த சத்தியத்தை சமயத்துக்கேற்ற வார்த்தைகளை கொடுக்கும் பொழுது நாம் ரிசீவ் பண்ண வேண்டும். ஆமேன் என்று சொல்லி ரிசீவ் பண்ண வேண்டும். அநேகர் ஆ ஆ சரி சரின்னுவாங்க. சரி என்றதை விட வேதம் என்ன சொல்கிறது? ஆம் என்றும் ஆமேன் என்பவர் சொல்கிறதாவது. அப்போ அவருடைய நாமம் என்ன என்றால் ஆமேன் என்பவர். ஆமேன் என்பதற்கு அர்த்தம் என்ன? அப்படியே ஆகட்டும் என்று சொல்லுவது. நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் அநேகர் பார்த்தீங்கன்னா வார்த்தை கேட்பாங்க, ஆனா ஆமேன் நான் ரிசீவ் பண்றேன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா நார்த் இந்தியாவில் அப்படி கிடையாது. நீங்க ஒரு வார்த்தை தீர்க்கதரிசன வார்த்தை கொடுக்கும் பொழுதே அங்க சிறு குழந்தை போல் அவர்கள் எல்லோரும் என்ன செய்வாங்க? ஆமேன் என்று சொல்லி ரிசீவ் பண்ணுவார்கள். அதனால்தான் இன்றைக்கு நார்த் இந்தியால மிகப்பெரிய எழுப்புதல் கொண்டு வந்திருக்கிறார் ஆண்டவர். அவர்களுக்கு சத்தியம் தெரியாவிட்டாலும் ஆனா ஊழியர்கள் போதிக்கிற வசனத்தை அவர்கள் அப்படியே ஆவிலே ரிசீவ் பண்ணுவார்கள். இதுதான் நார்த் இந்தியாவுக்கும் சவுத் இந்தியாவுக்கும் வித்தியாசம். இன்றைக்கு சவுத் இந்தியா குறைந்து கொண்டே போகிறது, நார்த் இந்தியா உயர்ந்து கொண்டே போகிறது. காரணம், அவர்கள் தாழ்மையோடு வசனத்தை தீர்க்க தரிசன வார்த்தைகளை தங்களுடைய ஆவியிலே ரிசீவ் பண்ணுவார்கள். அவர்கள் ஆமென் என்று சொல்லி அதை வாங்கிக் கொள்வார்கள் உள்ளே. ஹல்லேலூயா. அதனால் ஆவியானவர் சொன்னது, சபைக்கு சொன்ன வார்த்தையை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள்.
ஐந்து காரியங்களை சொல்லியிருக்கிறார். முதலாவது, அவர் உங்களுடைய அக்கிரமங்களை மன்னிக்கிறாராம். இரண்டாவது, உங்கள் நோய்களை குணமாக்குகிறாராம். மூன்றாவது, உங்களுடைய ஜீவனை அழிவிலிருந்து பாதுகாக்கிறாராம். நான்காவது, உங்களை நன்மையினால் வாயை திருப்தி ஆக்குகிறாராம். ஐந்தாவது, திரும்ப உங்களுக்கு இளம் வயது, அப்படின்னா வால வயது திரும்ப தருகிறாராம். எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாருங்க. நீங்கள் எவ்வளவு பெரிய அக்கிரமம் பாவம் செய்திருந்தாலும் பரவாயில்ல, இன்றைக்கு சபைக்கு ஆவியானவர் சொல்லுகிறதை நீங்க நம்புங்க. அவர் உங்களுக்கு தான், உங்களோடு தான் பேசுகிறார். இந்த வார்த்தை உங்களோடு தான் பேசுகிறது. ஒருவேளை நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம், என்னுடைய அக்கிரமங்களை மன்னிக்கலையே தேவன் என்று சொல்லி நீங்கள் பயந்து இருக்கலாம். என் நோய் குணமாக்க முடியலையே என்று சொல்லி நீங்கள் பயந்து இருக்கலாம். நீங்கள் ஒருவேளை உயிருக்கு பயந்து இருக்கலாம். ஆனால் இன்று ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் உன் அக்கிரமங்கள் எல்லாம் மன்னித்து உன் நோய்கள் எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறாராம். ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை கூட நான் இங்கே கொடுக்கிறேன். கர்த்தர் எவ்வளவு நல்லவர், அவர் எப்படி நமக்கு உதவி செய்கிறார் என்பதை நான் சொல்லுகிறேன். சங்கீதம் 103:8, கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தம் மிகுந்த கிருபையுள்ளவர். அவர் எப்போதும் கடிந்து கொள்ளார், என்றைக்கும் கோபம் கொண்டிரார். 10வது வசனம், அவர் நம்முடைய பாவங்களுக்கு தக்கதாக நமக்கு செய்யாமல் நம்முடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாக நமக்கு சரி கட்டாமல் இருக்கிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்கள் அக்கிரமங்களுக்கு தக்கதாக அவர் உங்களுக்கு சரி கட்டுவதில்லை. உங்களை மன்னிக்கிறார், உங்களை நேசிக்கிறார், அவர் உங்களை அரவணைக்கிறார். நீங்கள் தான் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசிக்கும் பொழுதுதான் அந்த ஆசீர்வாதத்துக்குள்ள நீங்கள் போக முடியும். God bless you.